மாலை நேரத்தில் எரியும் குடும்ப தீபம் அது வீடு முழுவதையும் பாக்கியம் மற்றும் அமைதி நிறைந்த தெய்வ ஒளியால் காக்கும். மாலை நேரத்தில் குடும்பம் சேர்ந்து தீபமேற்றுவது என்பது வீட்டு ஒற்றுமையையும் ஆன்மீக சக்தியையும் அதிகரிக்கும் ஒரு அழகான வழிபாடு. அந்த நேரத்தில் ஏற்றப்படும் தீபத்தின் ஒளி வீட்டில் நேர்மறை ஆற்றலை பரப்பி குடும்பத்தில் அன்பும் புரிதலும் வளர்க்கிறது. இப்படி பிரார்த்தனை செய்யும்போது மனம் அமைதியாகி வீடு முழுவதும் நல்ல அதிர்வுகள் உருவாகும். தீபத்தின் ஒளி தீய சக்திகளை அகற்றி ஆனந்தத்தை அளிக்கும் புண்ணிய சக்தியாக நம்பப்படுகிறது. குடும்பம் ஒன்றாக அமர்ந்து சில நிமிடங்கள் பிரார்த்தனை செய்தால் வீட்டில் நிம்மதியும் செழிப்பும் அதிகரிக்கும். நடைமுறை: மாலை நேரத்தில் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் குடும்பம் முழுவதும் ஒன்றாக கூடி தீபமேற்றி அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்கள். இது வீட்டை ஒளியாலும் அமைதியாலும் நிரப்பும்.